வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் இது கொண்டு வறுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிடுவோம். சின்னதாக பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. இவ்வளோ தான். இதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்து இது ஒரு பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். லேசாக பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். நம்ம அந்த சிக்கன் கிரேவிக்கு உள்ளது தான் இது. இதில் கடைசியாக நம்ம இறக்கும் போது ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இதை வந்து நம்ம பவுட்ரு ஆக்கிடுவோம். இதில் ஒரு ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். இது சூடாகட்டும். இதில் வந்து ஆயில் போட்டுக்கிடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இதில் சோம்பு, ஆயில் காயலை, இதில் பட்டை போட்டுருவோம். நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுக்குவோம். நான் வந்து ஒரு முந்நூறு சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே தான் நான் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் இது வதங்கட்டும். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கொஞ்சம் உப்பு போடுறேன். அது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இதுக்கு வந்து வெறும் மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன், மல்லி ஸ்பூன் ஒரு ஸ்பூன், மல்லி மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் இதாகட்டும். இதில் வந்து நான் ஒரு முந்நூறு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். இதுவே கொஞ்சம் நல்லா பிரட்டும் போது அந்த சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வந்துடும். அது வந்து கொஞ்சம் வச்சுருங்க, சிம்மில் வச்சுருங்க, சிம்மில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இது போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சம் நல்லா நல்லா வதக்கிடுவோம். இப்போ நாம் இதை வறுத்து வச்சோம்ல, அந்த பொடியை வந்து இதில் போட்டுருவோம். இதில் வந்து முக்கியமாக வந்து நிறையா கொஞ்சம் மிளகு போட்டிருக்கோம். அந்த மிளகு தான் ரொம்ப இது நல்லது. கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கணும், அதுக்காக தான் இது. இதில் நான் வெள்ளை பூண்டோ இஞ்சியோ நான் எதுவுமே நான் சேர்க்கலை. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம கிரேவியாக வைக்கிறதுனால ரொம்ப வேணாம். கொஞ்சம் அது அது முங்குற அளவுக்கு போதும், இவ்வளோ போதும். இதுக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
இதை வந்து நம்ம நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கிறேன். இது ப்ரெஷர் பேனில் வச்சதுனால இது ரெண்டு விசில் வந்தால் நம்மளுக்கு போதும். நீங்கள் இதே வந்து பாத்திரத்தில் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நீங்கள் வெ வெளியில் உள்ள பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அவ்வளோவாகும். நான் குக்கரில் வச்சுருக்கிறேன். இது ரெண்டு விசில்லையே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து குயிக்காக பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. வெயிட் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதித்து நல்லா கெட்டியாயிருச்சு, நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது சாதத்துக்கும் சப்பாத்தி பூரிக்கு போட்டுக்கிறலாம், இடியப்பத்துக்கு. இந்த அளவு போதும். பாருங்கள், எண்ணெய் வந்துருச்சுனாலே நல்லா ஆயிடுச்சுன்னு அர்த்தம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கிரேவி நல்லா வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.